Vani Bhojan Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் சீரியல்லேருந்து வந்து கதாநாயகியாக நடித்து ஒரு 10 படங்களுக்கு மேலே நடித்து ஹிட் ஆயிருக்காங்கன்னா அதில் இவங்களும் ஒருத்தங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க நடித்த சீரியல் பயங்கரமாக ஹிட் ஆச்சு. சின்னத்திரை நயன்தாரா அப்படின்னு இவங்களை கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் சினிமாவுக்குள்ளே வந்தாங்க. சினிமாவில் முதல்ல 2-3 படங்களுக்கு இவங்களுக்கு நல்லாவே ஹைப் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா ஒன்றும் பெருசாக எந்த ஒரு பட வாய்ப்பும் கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பப்போ ஒரு சில படங்களில் வெப் சீரிஸில் நடித்து வந்துட்டு இருந்தாங்க. இவங்க படங்களில் நடிக்கும்போது ரொம்ப ஓப்பனாக பேசியிருப்பாங்க. அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பற்றியும் இதுக்கப்புறமா கண்டிப்பாக நான் எப்போவுமே கவர்ச்சியெல்லாம் நடிக்கவே மாட்டேன் அப்படின்றத பற்றியும் சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் ஒரு நடிகையை பொறுத்த வரைக்கும் அந்த வார்த்தை அப்படின்றது வந்துட்டு எப்போ வேணாலும் மாறலாம், அரசியல்வாதிகள் மாதிரி. ஏன்னா பட வாய்ப்புகள் சுத்தமாக குறையும் பொழுது அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு கவர்ச்சிக்கு மாறுவது அப்படின்றது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்தான். ஸோ அதுக்கு வாணி போஜனும் ஒன்றும் விதிவிலக்கல்ல. இப்போது வாணி போஜன் சமீபத்தில் ரொம்பவே கவர்ச்சிக்கு மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க எடுத்த புகைப்படங்களாக இருக்கட்டும், ஃபோட்டோ ஷூட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கவர்ச்சியில் தான் இருந்து வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு படத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முத்த காட்சிகள் நடிக்க மாட்டேன்னு சொன்ன வாணி போஜன் இதுக்கப்புறமா முத்த காட்சிகள் தேவைப்பட்டா, படத்துக்கு தேவைப்பட்டா, காட்சிக்கு தேவைப்பட்டா கண்டிப்பாக நடிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு இறங்கி வந்துட்டாங்க. சமீபத்தில் அவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்களும் புகைப்படங்களும் வந்துட்டு சமூக வலைதளத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திருக்கு. என்னடா இது, கவர்ச்சியாக நடிக்கவே மாட்டேன்னு சொன்ன வாணி போஜனா இப்படி இறங்கிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு. ஸோ இது சம்மந்தமாக உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு 60 செகண்ட் சேனலை